டேய், விளையாட்டு வந்துட்டீங்களா? சரி, உங்களுக்கு பால் காய்ச்சட்டுமா?
ஆ.
சஞ்சனா, உனக்கு?
ஆமா.
டேய், விளையாட பால் எடுத்துட்டு போனா தானே, எங்கடா?
பால் பஞ்சர் ஆயிடுச்சுமா.
பஞ்சர் ஆயிடுச்சா? எவ்வளவு அடம் பிடிச்சி அந்த பாலை வாங்கினேன்? 400 ரூபாய் கொடுத்து உங்க அப்பா உனக்கு வேஸ்டா பால் வாங்கி கொடுத்தாரு. பஞ்சர் ஆனாலும் பரவாயில்ல, போய் பால் எடுத்துட்டு வா போ.
பால் தொலைச்சிட்டம்மா.
தொலைச்சிட்டியா? டேய், ஒரு நாள் வச்சிருந்தியாடா அந்த பாலை வாங்கி? ஆ?
அம்மா சாரிம்மா, தெரியாம தொலைச்சிட்டம்மா.
இதுல பொய் வேற பேசிட்டு இருக்கா? பொய் பேசாதன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். உங்க அப்பா வரட்டும் இரு, உனக்கு பால் வாங்கி தந்தாரு அவ்வளவுதான்.
அந்த பால் தொலைச்சிச்சு. என்ன பிங்கி சொல்ற? அம்மா கிட்ட போறாங்க. பிங்கி, அம்மா வராங்க, வந்து உக்காரு.
உங்க அப்பா வரட்டும் இரு, உனக்கு பால் வாங்கி தந்தாரு அவ்வளவுதான்.
நான் தானியண்ணா. பரவாயில்ல பிங்கி.
அஞ்சு விரல்களை.